நீங்கள் மார்க்கத்தை கொஞ்சம் வைங்க, நீங்கள் அதை வைங்களே நீங்கள். அதாவது மார்க்கம் வரப்போகல் இது வந்து பழைய விஷயங்கள், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அதே போல் சோஷியல் மீடியாக்கள் எல்லாம் பார்த்ததுன்னா உங்களுக்கு தெரியும் வந்து ஆலிம்களை, அதே போல் தலைவர்களை, ஆலிம்கள் மாத்திரமல்ல அது ஏனைய தலைவர்களையும் வந்து கொச்சப்படுத்தி, ஜாயிரா ஸ்கூலில் இருக்கலாம் அல்லது ஏனைய பாடசாலைகள் இருக்கலாம், இஸ்லாம் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி பார்த்ததுன்னா அது வந்து மிச்சம் டீப்பாக திங்க் பண்ண வேண்டிய விஷயம். இந்தியா ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக நாடாக இருந்தது, ஸ்பெயின் ஒரு முஸ்லீம் நாடாக இருந்தது என்றாலும் அது வந்து எங்களோட கைவிட்டு போகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தான் உலமாக்களை விட்டும் எங்களோட சமுதாயத்தை தூரமாக்கினது. குழந்தைகள் வந்து மூத்தவங்கள்ட்ட கூட, சொந்த உம்மா அப்பாட்ட கூட நின்று பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து நேரம் இல்லை. இளம் பிள்ளைகள் பிறகு பிற்காலத்தில் வந்து நல்ல பிரயோஜனமுள்ள தலைவர்களாக மாறணும். வெறுமனே தலைவர்களாக மாறுவது நோக்கமல்ல. பெறக்கூடிய எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு கூட தெரியாத அளவுக்கு எங்களோட பிள்ளைகள் வளர்ந்து வராங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم خير الناس أنفعهم للناس. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த இடத்துல வந்திருக்கிறேன். முதலாவது சொல்லிக்கொள்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு ஸ்பீச் அந்த அளவுக்கு வராது என்றாலும் ஃபவாஸ் நானை வந்து கண்ணியமாக ரெஸ்பெக்டாக என்னை கூப்பிட்டதுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்து உங்களோட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். முதலாவது உங்களுக்கு தெரியும், நாங்கள் இருக்கக்கூடிய காலம் வந்து ஹை சேலஞ்சஸ் எல்லாம் கூடுதலான இருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லேயே சொன்னார்கள், காலங்களில் சிறந்த காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம், ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். அதாவது அவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய காலங்கள் மிச்சம் சேலஞ்சஸ் கூடின காலங்களாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இருக்கக்கூடிய காலம் இதில் அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைகள் வந்து ஸ்போர்ட்ஸ்லேயே மெயின் துறைகள்லேயும் அவங்களோட பங்களிப்புகளை அவங்களோட டேலண்ட்ஸ்களை காட்டிக்கொண்டு போகிறாங்க. என்றாலும் கூட பேரண்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று வருங்காலத்தில் வரக்கூடிய இப்பொழுது இளைஞர்களாக இருக்கக்கூடிய, அதே போன்று வருங்காலத்தில் தலைவர்களாக சமூகத்தில் முன்மாதிரியான மக்களாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய இளம் வாலிபர்கள் அவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். இந்த சபைக்கு எந்த அளவுக்கு அது பாரமாக இருக்குமோ தெரியல, என்றாலும் கூட நான் கட்டாயமாக இதை உங்களோட ஷேர் பண்ணணும் என்ற கட்டாய கடமையில் இருக்கிற அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய காலம் வந்து எல்லா வகையான விஷயங்களும் எங்களோட கைக்குள்ளே இருக்கக்கூடிய காலம். அதில் முக்கியமாக சில விஷயங்கள் இருக்கிறது வந்து அதாவது மொபைல் ஃபோன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எல்லாரும் வளமையாக பேசப்படக்கூடிய சப்ஜெக்ட் தான். லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் எல்லாம் பேசுகிறோம். என்றாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சாபிர் ஹாஷிம் பிரதர் சொன்னார் வந்து அதில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அதில் பெனிஃபிட்ஸ், அட்வான்டேஜ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஆட்கள் கேட்குறாங்க வந்து யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ். உங்கள்கிட்ட வந்து சூதாட்டங்கள் அதே போல் மதுபானத்தை பற்றி கேட்குறாங்க. அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்கிறான், நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்க வந்து குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ். அதில் வந்து பிரயோஜனங்கள் இருக்கிறது, ஆனால் பாவங்கள் அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி தான் நாங்கள் கையில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய விஷயங்களும் தான். அதை வந்து நாங்கள் மிச்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். என்றாலும் கூட நாங்கள் தற்காலத்தில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸில் சோஷியல் மீடியா உண்டு. அடுத்ததாக வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு எக்கனாமி, எங்களுடைய பொருளாதாரம் முன்னுக்கு போகிறதுக்கான சில சேலஞ்சஸ்கள் இருக்குது. அதில் வந்து முக்கியமாக இருக்கிறது கேபிட்டலிசம், சோசியலிசம், மார்க்சிசம், அது மாதிரியான விஷயங்கள் நாங்கள் பேசுவோம். ஆனாலும் கூட ஒரு முஸ்லீமாக, ஒரு மனிதனாக தற்காலத்தில் உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் வந்து நான் ஒரு 7 விஷயங்களை எடுத்திருக்கிறேன். நேரம் குறுகிய இருக்கிறது. இன்ஷால்லா எந்த அளவுக்கு நான் சொல்றதுக்கு பார்க்கணும். அதில் முதலாவது வந்து சர்க்குலரிசம். உங்களுக்கு தெரியும் சர்க்குலரிசம் சொன்னால் ஆட்கள் என்ன செய்வாங்க, எப்படியான ஐடியாலஜி இதுன்னு சொன்னால் அது வந்து மார்க்கத்தை எப்பயும் பின்னு காக்கிறேன். அதாவது நாங்கள் எப்படி சொல்லுவோம் என்றால் நீங்கள் மார்க்கத்தை கொஞ்சம் வைங்க, அதை வைங்களே நீங்கள், அது மாதிரியான ஐடியாலஜி. இது நான் ஷோர்ட்டாக சொல்கிறேன், பட் இதனுடைய பாரதூரம் மிகவும் கடினமானது. நாங்கள் இதை பற்றி கட்டாயமாக நாங்களும் படிக்கணும், எங்களோட பிள்ளைகளுக்கும் கட்டாயம் படித்து கொடுக்கணும். அதே போல் அடுத்தது வந்து மாடர்னிசம். அதாவது தற்காலத்தில் எல்லாத்தையும் நவீனத்துவம் படுத்துறது, எல்லாத்தையுமே நவீன பயன்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் தான் மாடர்னிசம். அதாவது அது வந்து எப்படின்னு சொன்னால் மார்க்கத்தை விட, நாங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மார்க்கத்தை விட வந்து புதுசாக வரக்கூடிய விஷயத்தை எப்பயுமே பெட்டராக ஃபீல் பண்ணுறது. அதாவது மார்க்கம் வரப்போல் இது வந்து பழைய விஷயங்கள், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்களை என்ன சரி மாடர்னைஸான விஷயங்களை வந்து அதை பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். அடுத்தது வந்து லிபரலிசம். ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை நான் விரும்புகிறேன், விரும்பி அதை லீகலைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், அல்லது அதை ஆர்வம் ஊட்டுறது அந்த விஷயங்களை. ஸோ அதே போல் அடுத்தது வந்து வீக் ரிலீஜியஸ் எஜுகேஷன். அதாவது அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ முஸ்லீம் பாடசாலைகள் இருக்குது. இப்போ சாபிராஜ் ஜாயிரான்னு சொல்ல அது ஒரு முஸ்லீம் பாடசாலை. அதாவது அதே போல் வந்து கிளம்புல கூட எத்தனை முஸ்லீம் பாடசாலைகள் இருக்குது என்றாலும் கூட வந்து ஜாயிரா ஸ்கூலில் இருக்கலாம் அல்லது ஏனைய பாடசாலைகள் இருக்கலாம், இஸ்லாம் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி பார்த்ததுன்னு அது வந்து மிச்சம் டீப்பாக திங்க் பண்ண வேண்டிய விஷயம். அதாவது நாங்கள் யோசிக்கணும் வந்து ஜாயிரா என்றது ஒரு முஸ்லீம் ஸ்கூல், அதே போல் ஹமீடியா என்றது ஒரு முஸ்லீம் ஸ்கூல், எல்லாமே எங்களோட முஸ்லீம் ஸ்கூல் பாடசாலைகள் அல்லது இன்றைய நாட்டுடைய தேசிய பாடசாலை அல்லது பாடசாலைகள். நாங்கள் எங்களோட முழு சமுதாயமாக பார்க்கணும். ஒரு ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் பார்க்காம முழு சமுதாயமாக பார்த்தோம்னு சொன்னால் அந்த பாடசாலைகளில் வந்து மார்க்க சம்மந்தப்பட்ட படிப்புகள் கொடுக்கப்படுதான்னு சொல்லி பார்த்தா அது வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறது. அல்லது அது படித்து கொடுக்குற ஆட்களும் வந்து அந்த ஸ்கூலில் புக்கில் இருக்கிற சில விஷயங்கள் படித்து கொடுத்துட்டு பேத்துடுறாங்க. அப்படியான அந்த சேலஞ்சஸ், அதால வரக்கூடிய சேலஞ்சஸ் என்னதுன்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு கூட தெரியாத அளவுக்கு எங்களோட பிள்ளைகள் வளர்ந்து வராங்க. ஸோ அதோட சேலஞ்சஸ் ஒன்று. அடுத்ததாக இருக்குது வந்து டிஸ்டன்ஸ் ஃப்ரம் the உலமா. உங்களுக்கு தெரியும், இந்தியா ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக நாடாக இருந்தது, ஸ்பெயின் ஒரு முஸ்லீம் நாடாக இருந்தது. என்றாலும் அது வந்து எங்களோட கைவிட்டு போகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தான் உலமாக்களை விட்டும் எங்களோட சமுதாயத்தை தூரமாக்கினது, உலமாக்களை இழிவுபடுத்துறது. அதே போல் சோஷியல் மீடியாக்கள் எல்லாம் பார்த்ததுன்னா உங்களுக்கு தெரியும் வந்து ஆலிம்களை, அதே போல் தலைவர்களை, ஆலிம்கள் மாத்திரமல்ல அது ஏனைய தலைவர்களையும் வந்து கொச்சப்படுத்தி அவங்கள எந்த அளவுக்கு கீழாக்கையிலும் அந்த அளவுக்கு கீழாக்குற மூலமாக எங்களோட சமுதாயத்துடைய என்ன செய்யுது, எங்களோட கட்ஸ் வந்து உடஞ்சி போகுது. ஸோ அதனால வந்து எங்களோட உலமாக்கள் அதே போல் ஏனைய தலைவர்களை வந்து அவங்களோட இருக்கிற டிஸ்டன்ஸ் கனெக்ஷன், முந்தைய வந்து இப்போ சாபிராஷிம் சொன்னார் ஃபர்ஸ்ட் இருக்கிற கனெக்ஷன், அதே போல தான் நாங்களும் சின்ன வயசுலேருந்து ஃபர்ஸ்ட் அண்ணாவோட அழகான முறையில் அன்பாக வளர்ந்து வந்திருக்கிறோம், அவர்கிட்ட சில விஷயங்கள் படிச்சிருக்கிறோம். ஆனாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து மூத்தவங்கள்ட்ட கூட சொந்த உம்மா அப்பாட்ட கூட நின்று பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து நேரம் இல்லை. பேசினாலும் சொல்றதை கேட்கறதுக்கும் அவங்களுக்கு அவங்க ரெடி இல்லை. ஸோ அது வந்து என்ன ரீசன்டா உலமா, அந்த டிஸ்டன்ஸ் வந்து உலமா ஆலிம்கள்ட்ட இருந்து சமுதாயத்தை தூரமாக்குறது வந்து ஒரு முக்கியமான சேலஞ்சஸ். அதே போல் அடுத்தது வந்து ரெடிக்கலைசேஷன். அதாவது உங்களுக்கு தெரியும் இஸ்லாம் வந்து நடுநிலையான மார்க்கம், எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணலுமான எல்லா காலத்துக்கும் உகந்ததான வந்த மார்க்கம் தான் இஸ்லாம். ஆனால் இது வந்து ரெடிக்கலைசேஷன் போல் எக்ஸ்ட்ரீமிசம், அதாவது வந்து மார்க்கத்தை வந்து என்ன சார் தீவிரவாதமாக அல்லது ஃபெனாட்டிசம்னு சொல்லுவாங்க, அதாவது வெறித்தனமா என்ன செய்ய ஃபாலோ பண்றது, அதை ஆட்களுக்கு எத்தி வைக்கிறது, அதுகள் எல்லாம் என்ன செய்யுது எங்களோட மார்க்கத்தை வந்து கீழாக்குறதுக்கு, அதே போல இஸ்லாத்துடைய சரியான அம்சங்களை விளங்குறதுக்கு வந்து ஒரு முக்கியமான சேலஞ்சஸாக இந்த காலத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அடுத்தது இஸ்லாம் ஃபோபியா. இப்போ ரெடிக்கலைசேஷன் எப்படி இஸ்லாமில் இருக்கக்கூடியவங்க மூலமாக உண்டாகுதோ அதே போல இஸ்லாம் ஃபோபியா வந்து ஃபியர் அண்ட் ஹேட்ரட், அதாவது பயம், அதே போல வந்து என்ன சொல்ற எங்களோட வெறுப்புத்தன்மை உண்டாக்குறது, இது மாதிரியான விஷயங்களை உண்டாக்கி இஸ்லாத்தில் கூடிய இரக்கம் அதே போல் நட்பதிப்பை இல்லாமாக்குறதுக்கு உண்டான வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதுகளெல்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தற்காலத்தில் முஸ்லீம்களாக அல்லது மனிதர்களாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சேலஞ்சஸ்கள். முதலாவது சொன்னேன் வந்து செர்குலரிசம், மாடர்னிசம், லிபரலிசம், அதே போல் வீக் ரிலீஜியஸ் எஜுகேஷன், அடுத்தது டிஸ்டன்ஸ் ஃப்ரம் the உலமா, அடுத்தது வந்து ரெடிக்கலைசேஷன், அடுத்தது இஸ்லாம் ஃபோபியா. இது மாதிரியான விஷயங்கள். இதுக்கு அப்பாலும் இருக்கிறது வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். என்றாலும் கூட நான் இந்த நேரத்தை கருத்தில் கொண்டு இந்த விஷயங்களோட முடிச்சுக்கொள்றேன். இது என்னத்துக்கு இந்த இடத்துல சொன்னேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த PMF Productive Muslim Foundation என்று சொல்லி ஃபர்ஸ்ட் 2011ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி அல்ஹம்துலில்லாஹ் இதுவரைக்கும் நல்ல வெற்றிகரமான பயணம் வந்து பேத்து கொண்டிருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து எந்த விஷயங்களும் வந்து எல்லாம் தற்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் 2011 இருந்த இளம் இளம் பிள்ளைகள் பிறகு பிற்காலத்தில் வந்து நல்ல பிரயோஜனமுள்ள தலைவர்களாக மாறணும். வெறுமனே தலைவர்களாக மாறுவது நோக்கம் அல்ல. அவங்க வந்து ஸ்போர்ட்ஸில் நல்ல ஈடுபாடோடு இருக்கிற பிள்ளைகள் வந்து நல்ல என்ன செய்ய மற்ற ஆக்டிவிட்டீஸ்லையும் கொஞ்சம் கூடுதலாக இருப்பாங்க, அவங்களோட இஷ்டத்துக்கும் கூடுதலாக இருக்கும். அந்த வகையில் தான் வந்து உங்களுக்கு தெரியும், பிரேசில் எடுத்துக்கொள்ளிலும் சவுத் அமெரிக்கா போன்ற சில பகுதிகள் நாடுகள் எல்லாம் வந்து அவங்கள வந்து ட்ரக்ஸ்லேருந்து ஓரமாக்குறதுக்கு வந்து மெயினாக பாவிச்சது வந்து ஸ்போர்ட்ஸ் தான். ஸோ அந்த வகையில் வந்து அவங்களுக்குன்ற ஒரு கோச் உண்டு, பிரதர் எங்களோட அஸ்வர் நான் நினைக்கிறேன், அவரை கூப்பிடுவோம். அவரை வச்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் அவங்களோட ஸ்போர்ட்ஸ் கிளப் நடந்து கொண்டு போகுது. அதே போல் ஏனைய அவங்களோட நிகழ்ச்சிகளும் செஞ்சு கொண்டு போகிறாங்க. நோக்கம் வந்து இந்த இருக்கக்கூடிய பிள்ளைகள் பிற்காலத்தில் நல்ல ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு பிரஜையாக, அதே போல் வந்து ஒரு முஸ்லீமாக மாறணும். எப்போ நாங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கிறோமோ, ஒழுங்கான முஸ்லீமாக இருக்கிறோமோ, அப்போ வந்து ஒரு குட் சிட்டிசனாக, நல்ல ஒரு நாட்டுடைய பிரஜையாக இருக்கலாம். அப்போ நாட்டுடைய பிரஜையாக நாங்கள் ஒழுங்காக இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள், நாங்கள் கிட்டத்தட்ட இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணினோம். அதுக்கு எங்களோட முஸ்லீம் தலைவர்கள் என்னென்ன சேவைகள் பண்ணிருக்கிறாங்களோ அது மாதிரியான சேவைகள் பண்ணக்கூடியவர்களாக, அதே போல் அதுக்கு ஆர்வமூட்டக்கூடியவர்களாக, அல்லது அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய குழந்தைகளாக மாறுவாங்க. இல்லாட்டி என்ன நடக்கும்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆட்களாக பிரிஞ்சு பிரிஞ்சு போக்கல வந்து என்ன செய்யும், எங்களோட வந்து பொண்ட் வந்து உடைய போக்கல வந்து எங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கையில வெளியிருந்து வர சேலஞ்சஸ்களை எங்களுக்கு இது மாதிரியான சேலஞ்சஸ்களை ஃபேஸ் பண்ணல. உங்களுக்கு தெரியும், இதில் குர்ஆன் வசனம் ஒன்று போடப்பட்டிருக்குது வந்து இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. நாங்க இந்த சமுதாயத்தை ஆண் பெண் இருப்பாளர்களாக படைச்சிருக்கிறோம். மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. நீங்க நாங்க ஒவ்வொரு கோத்திரங்களாக ஒவ்வொரு கூட்டங்களாக படைச்சிக்கிற ரீசன் வந்து உங்களுக்குள்ளால் என்ன செஞ்சு கொள்றதுக்கு, நீங்க அறிமுகமாகி கொள்றதுக்கான தவிர வந்து பிரிஞ்சு போறதுக்கு இல்லை. ஸோ அதை நாங்கள் மெயினாக மண்டையில் எங்களோட மூளையில் பதிஞ்சு வச்சு கொள்ளணும். வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு மனிதனாக பார்க்கணும், ஒரு முஸ்லீமாக பார்க்கணும். அப்போ தான் என்ன செய்யலும் வந்து எங்களோட சமுதாயம் முன்னுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக மாறும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தெரியும், கரண்ட்லி சோஷியல் மீடியா நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் ஒரு மனிதன் செய்கிற என்றதை விட ஒரு முஸ்லீம் ஒன்று ஏதாவது ஒன்று செஞ்சிட்டதுன்னு சொன்னால் உடனே என்ன செய்யறது, மார்க்கத்தை கொச்சப்படுத்தி முஸ்லீம்களை கீழாக்கிறதுக்கு உண்டான எத்தனையோ வழிகள் நடந்து கொண்டு இருக்குது. பணம் அவங்களுக்கு சல்லி பே பண்ணப்பட்டு சில விஷயங்கள் நடைபெறுது. ஸோ அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து நாங்கள் ஸ்ட்ராங் இல்லாமல் எங்களோட விஷயங்களை நாங்கள் ஒழுங்கான முறையில் படிக்காமல் நாங்கள் வெறுமனே இனத்திற்கு கை காட்டிக்கொண்டு அவன் அப்படி செய்கிறான் இப்படி செய்கிறான்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் பின்னுகாய் கொண்டு போனோம்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் இன்னும் இருந்ததை விட வீக்காகும் எங்களோட சமுதாயம். நாங்கள் இப்போக்கு ஒரு அளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். ரீசன் வந்து எங்களுக்கு முன்னூறு இருந்த எங்களுடைய தலைவர்கள் வந்து செஞ்ச சேவைகள், அவங்களோட தூரநோக்கு சிந்தனை காரணமாக நாங்கள் இப்போ என்ன செஞ்சு நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதே சந்தோஷத்தை எங்களோட இப்போ இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் அனுபவிக்க வேணும்னு சொன்னால் நாங்கள் ஒன்று சேரணும். சம்டைம்ஸ் சில நேரங்களில் நான் செய்கிறது எனக்கு சரின்னு விளங்கலாம், ஆனாலும் கூட மற்றவர் செய்கிறது பிள்ளைன்னு விளங்கக்கூடாது. விளஞ்சா மற்றவர் செய்கிறதெல்லாம் பிள்ளை, நான் செய்கிறது மட்டும் சரியான விளங்க போகல பிரச்சனை. ஸோ அதனால வந்து நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளான சில நேரங்களில் கருத்து முரண்பாடுகள் வரும். சில விஷயங்கள்ல இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ளால பேசி இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான PMF போன்ற ஃபவுண்டேஷன்ஸ் இது இன்னும் உருவாக வேணும். அதே போல் உருவாகிறதை விட இருக்கிறத நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிக்கொண்டு இன்ஷால்லா இன்னும் முன்னுக்கு நோக்கி எங்களோட விஷயங்களை நாங்கள் நகர்த்தி கொண்டு போனோம்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சேலஞ்சஸ்களை இன்ஷால்லா குறைச்சி கொள்ளலாம். அதே போல் சேலஞ்சஸை வந்து ஒன்றாக சேர்ந்து ஃபேஸ் பண்ணலாம் இன்ஷால்லா.
இந்த இடத்துல நான் பேசினதுல கொஞ்சம் முன்பின்கள் இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கொள்ளுங்க, பிள்ளைகள் இருந்தால் தயவு செஞ்சு சுட்டி காட்டுங்க. அதே போல் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த இடத்துல எப்படி PMF உடைய நிகழ்வுகளை கலந்து கொண்டு எது மாதிரியான விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோமோ இன்ஷா அல்லாஹ் சுவர்க்கத்திலையும் இது மாதிரி நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு சந்தோஷமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டு நல்ல கூட்டமாக இருக்கிறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.